வணக்கம் பாப்பா, வாங்க வாங்க. சங்கர் அண்ணா எப்படி இருக்கீங்க? சங்கர் அண்ணா ஊர்ல மழையா? மழையா இல்லை வெயிலா? கிரீன் ஸ்கிரீன் வரல தானே? இல்லையே, வருமே. இதோ வருதே. இரண்டுக்கும் நடுவில் இருக்குமா தங்கம்? ஓகே ஓகே அண்ணா. டீ குடிச்சிங்களா சங்கர் அண்ணா?
நேரலையில் விருப்பம் தெரிவிக்கும் அனைவருக்கும் நேரலை முதலாளி அம்மா அவர்கள் ஒரு பரிசு வழங்குவார்கள். அம்மாவுக்கு பதிலாக அவங்க அண்ணா வழங்குவாங்க. முதலாளி அம்மா வழங்கினா என்ன, அவங்க அண்ணன் வழங்கினா என்ன? ஏங்கண்ணா எனக்காக கொடுக்க மாட்டீங்க? இல்லைம்மா தங்கம், பழக்கம் இல்லை. நான் டீ குடிக்கிற பழக்கம் இல்லைன்னு எங்கள் அண்ணன் இருந்துக்கிட்டு நான் போங்க சந்திரண்ணா. நான் இஞ்சி டீ போடுறேன். கொடுத்துட்டா போச்சு. கொடுக்கலாம் கொடுக்கலாம். என்னம்மா சமையல்? மதியம் என்ன சமைச்சேன்? மதியம் என்ன சமைச்சேன்? தேங்காய் கஞ்சி அண்ணா, தேங்காய் கஞ்சி. அப்புறம் வந்து துவரம்பருப்பு புளி வச்சு துவையல் அரைச்சி மீன் வறுத்து சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? டேய் சூப்பி, சூப்பி இல்லையே, சூப்பி இல்லை. அதே தானே, அதே தான் நானும் சொல்கிறேன். ம் ம்
இன்னுமா பால் இருக்கு.
பணியாரமா? பணியாரமா? பணியாரம் சாப்பாடா?
இன்னுமா பால் இருக்கு. மாட்டுங்க மாட்டு. சூப்பர்.
ஆமாம் பாப்பா. சரி சரிண்ணா சரிண்ணா. லைவ்ல 3 பேர் இருக்கீங்க. லைக் போடாதவங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
மாட்டுங்க.
லைக் போடுங்க. Okay uncle.
Tea Balu.
Okay uncle. என்ன எங்கள் அண்ணனை பார்த்தா அங்கிளுங்கிறீங்க?
எங்க 1 2 3 4 5 6 7 8 9 10. 1 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10.
விருப்பம் தெரிவிக்கானதும் தங்கத்தட்டு. பித்தளை தட்டுக்கு இங்கே வழி இல்லை, இங்கே தங்கத்தட்டா? சரி அண்ணன் தருவாங்க.
இன்னும் இருக்குமா?
இப்போ என்ன
1 2 3 4 5 6 7 8 9 10. மாட்டு மாட்டு மாட்டு. அங்கே நம்ம டீ டீ பால் போல. அண்ணம்மா
லைவ்ல இருக்கவங்கலாம் சாப்பிட்டீங்களாப்பா?
இங்க மாட்டு, இங்க இங்க.
டீ குடிச்சிங்களா?
அப்படி இல்ல.
உன்னை யார் இப்போ கிச்சனில் கூப்பிட்டா?
இல்ல, நான்
யார் நான் கூப்பிட்டேனாப்பா? இல்லை இல்லை, அங்கே போ. இறங்கி அங்கே போ. நம்ம மச்சான் வழங்குவார், மச்சான் வழங்குவார் நல்லா. அப்பிரி சொல்லு. அப்பிரி அப்பிரி அப்படி அப்படி அப்படி. நவுரு, பிடிச்சிருக்காது நவுரு.
குடிக்கல, நான் மண்டையில வச்சிருக்கேன்.
கிளி என்ன பண்ணுறீங்க? கிளி என்னென்ன பண்ணும்? கிளி சேட்டை தான் பண்ணுது. பேபி என்ன யோசனை? அவரின் சொந்த செலவில் வழங்குவார் என்னும் குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கெல்லாம் வசதி இல்லை மாமான்னு சொல்ல போகிறாங்க இப்போ. சூப்பி ஜானி இரண்டு பேரும் விரைவாக வரவும். ஆமாம் ஆமாம் சங்கரண்ணா போங்க, நைட்டு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. சூப்பி எல்லாம் பார்த்தீங்களா லைவ்ல? சூப்பி, ஜானி, அப்புறம் யார், விதுன், விஜய் தம்பி எல்லாம் நைட்டு வந்து ஜாயின் பண்ணி டுகெதர் லைவ்ல பேசினாங்க. எல்லார் ஃபேஸையும் பார்த்தாச்சு. ஜானி தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம், நீங்கள் தான் வரல. மாலை வணக்கம். டீ குடிக்க வரலாமா? வாங்க வாங்க வரலாம். பார்த்தீங்களா லைவை சங்கர் அண்ணா? Thank you.
அப்புறம் திறந்து திறந்து ஜாமான் எடுத்து அடுக்கி விடு. வா. ஆமாம் பாப்பா, என்னால் தான் வர முடியவில்லை. இங்கு சரியான மழைமா. சரி அண்ணா, சரி அண்ணா. வீடியோவாவது பார்த்துருக்கலாம்ல. அப்புறமா ஃப்ரீயாக இருந்தால் பாருங்க. நம்ம சூப்பி 2 கிட்னியை விற்று தங்கத்தட்டு வாங்கி தருவான். ஆ ஆ நீங்கள் கொடுக்கறதுக்கு அவங்க 2 கிட்னியை விற்கணுமா? கரண்ட் போச்சு. நான் பார்த்தேன். சரிண்ணா சரிண்ணா. கரண்ட் போயிடுச்சு சங்கரண்ணா. ம். அக்காட்ட ஜாமான் எடுத்துட்டு வாங்க போங்க. சரி, அக்காட்ட ஜாமான் வாங்கிட்டு வா. ஏய், மாமி வருதான் போ. மாமி வருதான் வா. வா, மாமி வருதான். சட்டை போடுவோம் வா. சட்டை போடுவோமா? இந்த வாரம் அம்மா. நான் பார்த்தேன். சரி சரி சங்கரண்ணா. நானும் பார்த்து. நீங்களும் பார்த்தீங்களா? ஜானி பார்த்தீங்களா? ஜேபி ஜேபி கடைசியா ஒரு வழியாக வந்துட்டான். வரமாட்டான் வரமாட்டான்ட்டு. மைனா நேரலை இன்றைக்கு பாருமா என்ன நடக்கிறது என்று. என்னம்மா என்ன நடக்க போதான்? ஆ மாமி மாமி வரல. சட்டை போடணுமா? மாமி இங்கே ஃபோனில் பேசிகிட்டு இருக்கு. மணிபாலு விளாக் மாமி உங்களை தான் புள்ள தேடி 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 அழுவுது. ம் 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 வரேன். மாமி வருதான். நான் எடுத்துட்டு வரேன். ம் ம். இங்க வா, இங்க வா. நிறைய அடுக்கி.
ஆவி பறக்கும் டீ கடை அவ வந்ததுனால அஜி பூக்கடை. சங்கரனுக்கு பாட்டெல்லாம் வேற தெரியுமா? வந்து பாருங்க. மைனா என்ன நடக்க போகுது? மைனா லைவ்ல ஏதோ நடக்க போதாமே, நைட்டுக்கு பாப்போமா?
இப்படி அடிக்கணும். இங்க உட்காருங்க.
எங்க சீனி டப்பா இங்க வச்சனே, இந்த இருக்கு. பார்த்துருவோமே இன்னைக்கு வந்து என்ன நடக்கிறதுன்ட்டு. எடுத்துட்டு வரேன். நல்லா கலாய்த்து விட்டோம் மூன்று பேரும். நல்லா கலாய்த்து விட்டீங்க மூன்று பேருமா.
நல்லா கலாய்த்து விட்டோம் மூன்று பேரும். நான், ஜானி மற்றும் ஜேபி என்கிற சூப்பி. அப்படி என்ன கலாய்ச்சிங்க? என்ன நடந்துச்சு? பார்க்கலையே. ஏண்டா? இன்றைக்கும் அந்த பிள்ளை மௌன விரதம் தான் இருந்துச்சுமா, அதான் கலாய்ச்சோம். அப்படியா? எப்போ லைவ் போட்டா? மதியமா காலையிலையா? நான் பார்க்கலண்ணா. வாங்க, நைட்டுக்கு இருக்கு அப்போ உங்களுக்கு. அதான் சொல்ல வரீங்க இப்போ. தப்பு பண்ணிட்டீங்களே சங்கரண்ணா, தப்பு பண்ணிட்டீங்களே. மதியம்தாம்மா.
இரண்டு பேரும் நேரலை போடுங்கம்மா. சரி, நான் நைட்டுக்கு பார்ப்போம். இங்கே ஒய்ஃபை இல்லைண்ணா. நேற்று நைட்லேருந்தே நைட்டு பேசிட்டு இருக்கும்போது கூட ஒய்ஃபை போயிட்டு தான் கட் பண்ணனே. அதுக்கப்புறம் காலையில் ஒரு 11 மணிக்கு தான் வந்துச்சு. அப்புறம் இப்போ மதியம் போணுச்சு, இப்போ வரைக்கும் வரல. அப்புறம் என்ன பண்ணுறது? ஃபோன் நெட்டில் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அப்போதான் சூப்பராக இருக்கும். சரிண்ணா சரிண்ணா.
ஓகே ஓகே சங்கரண்ணா.